Hi friends, welcome to Glad Fashions. நீ Glad Fashionல பார்த்தீங்கன்னா என்னுடைய வீடியோவில் நீங்கள் நிறைய, அதாவது வந்து வியூஸ் நிறைய பேருக்கு பார்த்தீங்களா, அந்த வியூஸ் வந்து நம்ம Glad Fashionல போன ஒரே வீடியோ வந்து எக்கச்சக்கமாக போனது இந்த டிஷ்யூ பிராசோ தான். பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துட்டு மேம் எனக்கு டிஷ்யூ பிராசோ வேணும் வேணும் வேணும்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நான் ஒரு 3 தடவை நம்ம வந்து ரீஸ்டாக் பண்ணிட்டோம். வந்த அடுத்த ஒரு 3 மணி நேரத்துக்குள்ளே எல்லாமே பேர் கிட்டத்தட்ட நான் பார்த்தீங்கன்னா ஒரு saree இந்த மாதிரி சிங்கிள் கலரே வந்து 100 பீஸ் வாங்கி அப்படி அப்படியே சேல் பண்ணியிருக்கோம். 10 கலர் உண்டு. 10 கலரில் ஒவ்வொரு கலருமே 100 100 பீஸ் நம்ம விற்றுட்டோம். பட் திரும்பவும் பார்த்தீங்கன்னா அதே வீடியோவை நீங்கள் எடுத்து அப்லோட் பண்ணிவிட்டு மேம் இந்த டிஷ்யூ ப்ராசோ தாங்கன்னு சொல்லி நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்ததால திரும்பி நம்ம சப்ளைட்ட கேட்டோம். பட் என்னென்னா இன்றைக்கி வந்திருக்கு அதே சாரீஸ் நமக்கு அவைலபிள் வந்திருக்கு. என்ன ஆயிருக்குன்னா இதே saree but blouse வந்து நமக்கு இந்த மாதிரி வெல்வெட்டில் வந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு எம்ப்ராய்டரி அந்த ஒர்க் ப்ளவுஸ் வந்துருந்துச்சு. இப்போ வந்து நமக்கு வெல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. இந்த இது ஃபுல்லாக வந்து வெல்வெட் கிளாத்து. அதே மாதிரி அங்கங்கே வந்து கொஞ்சம் சீக்வன்ஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிக்கிற பாருங்க. இந்த மாதிரி இருக்குது saree. சாரியோட ப்ளவுஸு இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி அங்கங்கே. ஏன்னா மற்ற சாரியிலேருந்து நான் ப்ளவுஸை ஓப்பன் பண்ணி காமிக்கல, எனக்கு வந்து ஃபோல்டிங் வராது, அதனால இந்த ஒரு சாரியை காமிக்கிறேன். இந்த மாதிரி சீக்வன்ஸ் அங்கங்கே இந்த மாதிரி பூ மாதிரி போட்டு சீக்வன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு பாருங்க வெல்வெட் ப்ளவுஸு. சாரியோட லென்த்து இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள், 1 மீட்டர் இருக்கும் சாரியோட லென்த்து. இதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸாக வருது. ஸோ எல்லா சாரியுமே பிளெயின் சாரீஸ் தான். சாரியோட கலர் காமிக்கிறேன். சைட்லேயே உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸ் வந்து அட்டாச் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை நான் வந்து ஓப்பன் பண்ணாமே உங்களுக்கு காமிக்கிறேன். ஓகேயா? இப்போ நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா, இதே சேம் saree தான் இந்த saree. இப்போ நான் கட்டியிருக்கேன் பாருங்க, இதே சேம் saree தான். இதை மாதிரி டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுதான் saree. சாரிக்கு ப்ளவுஸ் வந்து நான் போட்டிருக்கேன் பாருங்க, ஸ்டிச் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க, அதே தான். செம சூப்பரான saree. சாரியோட ரேட்டு ஒன்லி 390 தான். வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு 390 ருபீஸ் தான் நாங்கள் தரோம். ஏன்னா நிறைய பேர் நீங்கள் கேட்டதுனால நம்ம ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம். அடுத்த கலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட் கலர் வந்து இது டிஷ்யூங்கிறதுனால உங்களுக்கு இந்த ரெட் கலர் மாதிரி தெரியாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக கோல்டன் ஷேடில் தான் உங்களுக்கு தெரியும் saree ஃபுல்லாகவே. ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெல்வெட்டில் கொடுத்துருக்காங்க. நான் அதுதான் சாரியோட ப்ளவுஸை வந்து நான் ஓப்பன் பண்ணிட்டேன். ஓப்பன் பண்ணால் திரும்ப வந்து ஃபோல்டிங் எனக்கு கரெக்டாக வராது. ஸோ 390 ருபீஸ் மட்டும்தான். இந்த பிளாக் வந்து எக்கச்சக்கமான பேர் கேட்டிருப்பீங்க, பிளாக் saree வேணும்னே கேட்டிருப்பீங்க. பட் இந்த பிளாக்குமே வந்து நமக்கு ப்ராசோங்கிறதுனால, டிஷ்யூ ப்ராசோங்கிறதுனால இந்த கோல்டன் கலர் மாதிரி தான் உங்களுக்கு லுக் வரும். டசல்ஸ் கொடுத்துருப்பாங்க. இது வந்து உங்களுக்கு ப்ளவுஸு. இன்கேஸ் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் வந்து இது பிடிக்கலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா, இப்போ நிறைய ஒர்க் ப்ளவுஸ் பார்த்தீங்களா வருதுல்ல, அந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸ் போடுங்க, அதுவும் உங்களுக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் மேட்ச் பண்ண கிடையாது. Saree மட்டும் இதை வச்சுட்டு இதுக்கு எந்த மாதிரினாலும் நீங்கள் ஒர்க் ப்ளவுஸ் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். Saree வந்து திரும்ப ரீஸ்டாக் பண்ண முடியுமான்னு தெரியாது, அவ்வளோ அருமையான ஒரு saree. இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், Saree பாருங்கள், அழகான ஒரு இங்க் ப்ளூ. ஆனால் இந்த டசல்ஸ் அந்த கலரில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஃபுல்லாக வந்து பிராஸோ டிஷ்யூங்கிறதுனால இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் கலர் லுக் வந்துடும். அதுக்கு உங்களுக்கு ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு saree வாங்குனீங்கன்னா கொரியர் சார்ஜ் உங்களுக்கு 1 kgக்கான கொரியர் சார்ஜ் தான் வரும். இது அழகான ஒரு பிங்க்கு பாருங்க, இது வந்து பிங்கிஷ் ஷேடு. இது கொஞ்சம் டார்க்காக உங்களுக்கு கட்டும் போது இப்படி இருக்கிறதுக்காக தான் ப்ளவுஸ் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. செம சூப்பராக இருக்குது. மொத்தம் இன்றைக்கி நம்மகிட்ட 5 கலர்ஸ் தான் வந்திருக்கு. இந்த 5 கலர் தான் உங்களுக்கு யார் யார் வேணுமோ டக்குன்னு நீங்கள் பார்த்துட்டு உங்கள் ஆர்டர்ஸை www.gladfashions.comங்கிற வெப்சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஏன்னா போட்ட ஒரு ஒரு சில சாரீலாம் பார்த்தீங்கன்னா போட்டு ஒரு 1 ஹவருக்குள்ளேயே சோல்ட் அவுட் ஆயிடுது. ஸோ அதனால யாராவது பார்த்தீங்க உங்களுக்கு வேணும்னா டக்குன்னு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் akb kitchen subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.